ஒவ்வொரு நாளும் நாம் சில குழப்பமான அல்லது ஆர்வமூட்டும் தருணங்களை சந்திக்கிறோம். அது நமக்கு புரியாத ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லது நமக்கு பெயர் தெரியாத ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு இலையில் உள்ள ஒரு பூச்சியாக இருக்கலாம், அல்லது பயணத்தின் போது பிற மொழியை புரிந்து கொள்வதில் ஏற்படும் தடையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனைகளை அணுக உங்கள் தொலைபேசி கேமரா உதவினால் எப்படி இருக்கும்? இங்குதான் Google Lens ஒரு கருவியாக மட்டும் இல்லாமல் உங்கள் அன்றாட வாழ்வில் ஒரு உதவியாளராக மாறுகிறது. இன்றைய டெய்லி டெக் தொடரில் Google Lens இன் அன்றாட பயன்பாட்டை பற்றி விவாதிப்போம். சில நேரங்களில் மாணவர்கள் ஒரு பாடப்புத்தகத்திலோ அல்லது அச்சிடப்பட்ட தாளிலோ முக்கியமான குறிப்புகளை கடந்து செல்கிறார்கள். அதை அவர்கள் வேகமாக குறிப்பெடுத்துக் கொள்ள விரும்பலாம், அல்லது ஒரு நூலக புத்தகத்திலிருந்து ஒரு மேற்கோள் முழுவதையும் டைப் செய்யாமல் சேமிக்க அவர்கள் விரும்பலாம். Google Lens மூலம் அவர்கள் கேமராவை அந்த பக்கத்தில் காட்டினால் போதும், அந்த உரையை எளிதாக காப்பி செய்து கொள்ள முடியும். அதை அவர்கள் ஒரு நோட் டேக்கிங் ஆப்பில் பதிவு செய்து கொள்ளலாம், அல்லது அதை உரக்க ஸ்பீக்கரில் படிக்க வைக்கலாம். இது படிப்பு நேரத்தை அதிக பயனுள்ளதாக மாற்றுவதோடு அவர்களின் குறிப்புகளை ஒழுங்குபடுத்தி வைத்திருக்க உதவுகிறது. ஒரு மாணவர் ஒரு கடினமான கணித ப்ராப்ளத்திலோ அல்லது குழப்பமான அறிவியல் கேள்வியிலோ சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதை விவரிக்க இணையதளங்களில் முயற்சி செய்து நேரத்தை வீணடிக்கலாம். அதற்கு பதிலாக Google Lens மூலம் அவர்கள் கேள்வியை ஸ்கேன் செய்தால் அது அந்த பிரச்சனைகளை, விளக்கங்களை அல்லது படிப்படியான தீர்வுகளை தேடி பதிலை தருவதோடு மட்டுமல்லாமல் அதை எப்படி தீர்ப்பது என்பதையும் அவர்களுக்கு கற்பிக்கிறது. நீங்கள் வேறொரு நாட்டில் பயணம் செய்கிறீர்கள் அல்லது ஒரு வெளிநாட்டு மொழியில் உள்ள வழிமுறைகளை படிக்க முயற்சிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே இருக்கும் அறிகுறிகள், மெனுக்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு பழக்கமில்லாதவை. Google Lens அந்த உரையை நிகழ்நேரத்தில் மொழிபெயர்க்கலாம். நீங்கள் உங்கள் கேமராவை காட்டினால் மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தைகள் ஒரிஜினல் வார்த்தைகளுக்கு மேலே தோன்றும். இது சுற்றுலா பயணிகள், இமிகிரண்ட்ஸ் மற்றும் மொழி தடையை எதிர்கொள்பவர்களுக்கு பெரிய வகையில் உதவுகிறது.
நீங்கள் ஒரு கடையில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பொருள் பிடித்திருக்கிறது. ஒருவேளை அது ஒரு ஹெட்ஃபோனாக இருக்கலாம். ஆனால் இது சிறந்த விலையா? இதைவிட சிறந்தது ஏதேனும் உள்ளனவா? Google Lens மூலம் நீங்கள் அந்த பொருளையோ அல்லது அதன் பார்கோடையோ ஸ்கேன் செய்தால் அது உங்களுக்கு அந்த பொருளின் ரிவ்யூஸ், மற்ற விற்பனையாளர்களின் விலைகள் மற்றும் இதே போன்ற வேற மாடல்களை காண்பிக்கும். இது நாமாக தகவல்களை தேடுவதை விடுத்து சிறந்த தேர்வுகளை செய்வதற்கான விரைவான வழியாகும். உங்கள் கேரேஜில் ஒரு கருவியின் பெயர் என்னவென்று தெரியவில்லை, அல்லது உங்கள் நண்பரின் வீட்டில் ஒரு சுவாரஸ்யமான கிச்சன் சாதனத்தை பார்க்கிறீர்கள். Google Lens பொருட்களை பார்த்தே அடையாளம் காண முடியும். கேமராவை காட்டினால் அது என்னவென்று உங்களுக்கு சொல்லும். மேலும் அதை எங்கு வாங்குவது அல்லது அதை பற்றி எங்கு தெரிந்து கொள்வது என்பதையும் சொல்லும். இது ஆர்வத்திற்கும் புரிதலுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க உதவுகிறது. கிராமப்புறங்களில் அல்லது வீட்டுத் தோட்டத்தில் ஒரு தாவரத்தை அடையாளம் காண்பது அல்லது ஒரு பயிர் நோயை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கலாம். Google Lens பல்வேறு தாவரங்கள், இலைகள் மற்றும் சில பூச்சிகளை கூட அடையாளம் காண முடியும். விவசாயிகள் மற்றும் தோட்டக்காரர்கள் தங்கள் கேமராவை காட்டி தகவல்களை பெற்று என்ன நடவடிக்கை எடுப்பது என்று முடிவு செய்யலாம். இது விவசாயத்திற்கு ஒரு சிறிய ஸ்மார்ட் தொழில்நுட்பத்தை தருகிறது. ஒரு போஸ்டரில் ஒரு கியூஆர் குறியீட்டை பார்க்கிறீர்கள், ஒரு கேஃபேயில் வைஃபை லேபிளை பார்க்கிறீர்கள், அல்லது கடையில் ஒரு பொருளின் பார்கோடை பார்க்கிறீர்கள். அவையெல்லாம் என்ன சொல்கிறது? Google Lens இவற்றை உடனடியாக படிக்கும். இது ஒரு யூஆர்எல்ஐ திறக்கலாம், வைஃபை நெட்வொர்க்கில் சேரலாம் அல்லது தயாரிப்பு விவரங்களை காட்டலாம். இதற்காக தனி ஸ்கேனர் பயன்பாடு தேவையில்லை. நீங்கள் ஒரு புதிய நகரத்தை ஆராய்கிறீர்கள். அடையாளம் தெரியாத ஒரு சிலை அல்லது கட்டிடத்தை பார்க்கிறீர்கள். அதன் பின்னணியில் உள்ள வரலாறு என்ன? Google Lens அதனை அடையாளம் கண்டு ஒரு விரைவான சம்மரி, வரலாற்று உண்மைகள் அல்லது மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள இணைப்புகளை வழங்க முடியும். இது நமது சுற்றுலா பயணத்தை அறிவுபூர்வமான அனுபவமாக மாற்றுகிறது.
நீங்கள் ஒரு பிசினஸ் கார்டை பெறுகிறீர்கள், ஆனால் விவரங்களை மேனுவலாக டைப் செய்ய விரும்பவில்லை. Google Lens கார்டை ஸ்கேன் செய்து நீங்கள் செலக்ட் செய்யும் வாக்கியம் ஒரு தொலைபேசி எண்ணாக இருந்தால் நேரடியாக கால் செய்யவும், ஒரு இமெயில் ஐடியாக இருந்தால் நேரடியாக இமெயில் செய்யவும், ஒரு வெப்பேஜ் லிங்காக இருந்தால் நேரடியாக அந்த வெப்பேஜை ஓப்பன் செய்யவும் உதவுகிறது. எளிய வகையில் தொலைபேசி எண் அல்லது மின்னஞ்சலை உங்கள் தொடர்புகளில் சேமிக்கவும் உதவுகிறது. நாமாக டைப் செய்யாமல் முக்கிய விவரங்களை விரைவாக பிரித்தெடுக்கவும் பயன்படுத்தவும் இது ஒரு விரைவான வழியாகும். ஃப்ரீலான்சர்ஸ் அல்லது களப்பணியாளர்கள் பெரும்பாலும் படிவங்கள், ரசீதுகள் அல்லது அறிக்கைகளுடன் வேலை செய்கிறார்கள். Google Lens ஐ பயன்படுத்தி அவர்கள் ஒரு ஆவணத்தை ஸ்கேன் செய்து அதை டிஜிட்டல் உரையாக மாற்றி பிடிஎஃப் அல்லது வேர்ட் ஃபைலாக ஏற்றுமதி செய்யலாம். இது பதிவுகளை ஒழுங்கமைக்க பயனுள்ளதாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் ஒரு செய்தித்தாள் அல்லது பத்திரிகையில் ஒரு செய்தி தலைப்பை பார்த்து அதை பற்றி ஆன்லைனில் விரைவாக மேலும் அறிய விரும்புகிறீர்கள். Google Lens மூலம் நீங்கள் அந்த தலைப்பை ஸ்கேன் செய்து அது தொடர்பான கட்டுரைகள் மற்றும் தகவல்களை ஆன்லைனில் விரைவாக கொண்டு வர முடியும். இதன் மூலம் நீங்கள் அந்த செய்தியின் முழு விவரங்களை அறியலாம். நீங்கள் ஒரு கடையில் அல்லது நண்பரின் வீட்டில் ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பார்க்கிறீர்கள். அது படிக்க தகுந்ததா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். Google Lens புத்தகத்தின் அட்டையை ஸ்கேன் செய்து அதனுடைய மதிப்புரை, சம்மரி மற்றும் அதை வாங்க இணையதள இணைப்புகளை கொண்டு வர உதவுகிறது. இது சாதாரண வாசகர்கள் மற்றும் புத்தக பிரியர்கள் இருவருக்கும் சிறந்தது. ஒருவேளை நீங்கள் கையால் எழுதப்பட்டு குறிப்புகளை எடுத்திருக்கலாம் அல்லது கையால் எழுதப்பட்ட பட்டியலை பெற்றிருக்கலாம். Google Lens தெளிவான கையெழுத்தை டிஜிட்டல் உரையாக மாற்ற முடியும். இது சேமிக்கவும், பகிரவும் அல்லது தேடவும் எளிதாக்குகிறது. இது காகிதத்திற்கும் டிஜிட்டலுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க உதவுகிறது.
இயற்கையில் நீங்கள் ஒரு காளானை கடந்து செல்கிறீர்கள். அது பாதுகாப்பானதா அல்லது அதன் பெயர் என்ன என்று அறிய விரும்புகிறீர்கள். Google Lens பல பொதுவான காளான்களை அடையாளம் காண உதவும். இதனால் நிபுணர் ஆலோசனையை மாற்ற முடியாது என்றாலும் நீங்கள் பார்ப்பது என்ன என்பது பற்றிய ஒரு யோசனையை இது தருகிறது. நேச்சர் வாக்கிங் செல்பவர்களுக்கும் அல்லது உணவு சேகரிப்புக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் சிறிது எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் விரும்பும் ஒரு உடையை யாராவது அணிந்திருப்பதை பார்க்கிறீர்கள். ஆனால் அது எங்கிருந்து வந்தது, எங்கே வாங்கலாம், என்ன விலை என்பது பற்றி தெரியவில்லை. Google Lens அந்த உடையின் ஒத்த ஸ்டைல் கொண்ட ஆடைகளை தேட உதவும். இது இதே போன்ற ஆடைகள், கடைகளுக்கான இணைப்புகள் அல்லது அந்த குறிப்பிட்ட பொருள் எங்கு விற்கப்படுகிறது என்பதையும் காட்டுகிறது. நீங்கள் ஒரு அருங்காட்சியகத்தில் அல்லது ஒரு கேஃபேயில் சுவர்களில் ஓவியத்தை பார்க்கிறீர்கள். உங்களுக்கு அந்த ஓவியம் பிடித்திருக்கிறது. ஆனால் அதை பற்றி எந்த விவரமும் இல்லை. Google Lens பெரும்பாலும் பிரபலமான ஓவியங்கள் அல்லது கலைஞர்களை அடையாளம் கண்டு தகவல்களை வழங்க முடியும். இது கலைக்கான தனிப்பட்ட வழிகாட்டியாக இருப்பது போன்றது. Google Lens தனி ஆப்பாக மட்டுமில்லை, நீங்கள் அதை மற்ற கூகுள் ஆப்பிலிருந்து அணுகலாம். கூகுள் ஃபோட்டோஸ் ஒரு புகைப்படத்தை திறந்து புகைப்படத்தில் உள்ள டெக்ஸ்ட், பொருள்கள் அல்லது அடையாளங்களை ஸ்கேன் செய்ய அந்த ஆப்பில் உள்ள Google Lens ஐகானை பயன்படுத்தலாம். கூகுள் குரோம் குரோம் பிரவுசரில் ஒரு படத்தை நீண்ட நேரம் அழுத்தி அந்த படத்தின் விவரத்தை பெற அல்லது படத்தில் உள்ள உரையை மொழிபெயர்க்க Search image with Google Lens என்பதை பயன்படுத்தலாம். Google search app search பட்டியல் உள்ள கேமரா ஐகான் மூலம் Google Lens ஐ பயன்படுத்த முடியும். Google Lens உங்கள் தொலைபேசியில் ஏற்கனவே இல்லை என்றால் ஆண்ட்ராய்டு யூசர்கள் கூகுள் பிளே ஸ்டோர் மூலம் Google Lens ஐ தேடி அந்த ஆப்பை இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். ஐபோன் யூசர்களுக்கு Google Lens ஒரு தனி ஆப் அல்ல, ஆனால் இது கூகுள் ஆப் மற்றும் கூகுள் போட்டோஸில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. லென்ஸை அணுக ஆப் ஸ்டோரிலிருந்து கூகுள் ஆப் அல்லது கூகுள் போட்டோஸை இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம்.
உலகை புரிந்து கொள்ள நாம் கண்களை பயன்படுத்துகிறோம். Google Lens மூலம் நமது கேமரா அந்த புரிதலின் நீட்சியாக மாறுகிறது. வகுப்பறைகள் முதல் தெருக்கள் வரை, பண்ணைகள் முதல் ஃபேஷன் கடைகள் வரை, புத்தகங்கள் முதல் இயற்கை பாதைகள் வரை இது நமக்கு தேவையான தகவல்களை வழங்குகிறது. சில நேரங்களில் அமைதியாக பின்னணியில் வேலை செய்யும் கருவிதான் மிகவும் புத்திசாலித்தனமான கருவியாகும். இப்போது இது உங்கள் மொபைல் போனிலே இருக்கிறது.